நீங்க ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் தன்னுடைய வேலையிலே ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம், நான் சத்தியம் டிவியிலே பணியாற்றும் பொழுது அங்கே போடப்பட்டிருக்கின்ற ஒரு வசனம். அது என்னை மிகவும் கவர்ந்த ஒரு வசனம், எனக்கு ஒரு படிப்பினையை கற்றுத்தந்த ஒரு வசனம் என்று சொன்னால் அது மிகையாகாது. பிரியமானவர்களே, அது என்ன வசனம் என்று பார்க்கும்பொழுது நீதிமொழிகள் 22வது அதிகாரத்தின் கடைசி வசனம், 29வது வசனம். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று சொல்லி. நீங்க ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க வேண்டும் என்றால் தன்னுடைய வேலையிலே ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஜாக்கிரதை என்று சொல்லும்போது பி டிலிஜென்ட், மற்றவங்க பார்க்கறதுக்காக பணி செய்கின்றவர்கள் அல்ல, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் நாம் இருக்க வேண்டும். கையிலே சுத்தமும் மனதிலே சுத்தமுமாக நாம் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்த அந்த வேலையை ஜாக்கிரதையோடு உண்மையோடு உத்தமத்தோடு நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுவதிலே அது ஒரு நிச்சயமாக இருக்கின்றது. நான் புதிய தலைமுறை புது யுகத்திலே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னோடு கூட பணியாற்றின ஒரு அன்பு சகோதரர் சாலை விபத்திலே அகால மரணம் அடைந்து விடுகின்றார். அப்போ அவருடைய மனைவி ஒரு விசுவாசியாக இருந்தார்கள். அவங்க ஜெபத்திலே இருந்தாங்க ஹாஸ்பிட்டல் வாசலிலே. ஆனால் மரித்து போன சூழ்நிலையிலே அவங்க பெற்றோர் முதற்கொண்டு, அந்த தம்பி சுதர்சனுடைய பெற்றோர் முதற்கொண்டு எல்லாரும் பணத்தின் பின்னாக ஓடினார்களே தவிர இந்த பிள்ளையையும் இந்த மனைவியையும் விட்டு விட்டாங்க. அவங்க அப்படி வரும்பொழுது கடவுள் என்னிடத்துல உணர்த்தினார், இந்த பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு இவங்க என்ன செய்வாங்க என்று சொல்லி அந்த மகள் தீபாவை நான் எஸ்ஆர்எம்ல சிபாரிசு செய்தேன். சிபாரிசு செய்து அந்த எஸ்ஆர்எம் டெக்னாலஜியில அவங்க பணியிலே சேர்ந்தார்கள். கடந்த ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக அவங்க எனக்கு ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு பிக்சர் அனுப்பியிருந்தார்கள், certificate of excellence and appreciation என்று சொல்லி. அதை பார்த்த பொழுது நான் கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். கர்த்தருக்கு முதலாவது அவர்கள் உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். எல்லாரும் கைவிட்டு விட்டாங்க. அவங்க வீடு, கணவனும் மரித்து போய்விடுகின்றார். அந்த சூழ்நிலையிலே உண்மையாக ஜாக்கிரதையாக பணியாற்றி அவங்க இந்த ஒரு சர்டிபிகேட்டை வாங்கி பகிர்ந்து கொள்ளும் போது எத்தனை பெரிய சாட்சி பிரியமானவர்களே. இத்தனைக்கும் அவங்க தேவனை ஏற்றுக்கொண்டு மற்ற மதத்திலிருந்து தேவனை விசுவாசித்து தேவனை பின்பற்றி வரக்கூடிய ஒரு மகளாக இருந்தார்கள். இப்படி ஜாக்கிரதையுள்ளவர்களாக நாம் நிற்கும் பொழுது நாம் மற்றவர்களிடத்திலே தலைகுனிந்து நிற்க அவசியமில்லை. நீங்கள் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பீர்கள் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்களிக்கிறார். தலைகளை தாழ்த்தி நாம் உண்மையுள்ள உத்தமமான ஊழியக்காரர்களாய் வேலை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்ய, ஜாக்கிரதை உள்ளவர்களாக ஊழியம் செய்ய, நாங்கள் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாக, எங்களை பக்குவப்படுத்தும்படியாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.